வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இன்னா செய்யாமை அப்படிங்கிற அதிகாரத்தை பார்த்துட்டு வரோம். 317 குறள் பார்த்துருக்கோம். இப்போ 318வது குறள். 318வது குறள் என்ன சொல்லுதுன்னா, தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான் என்கொலோ மண்ணுயிர்க்கு இன்னா செயல் அப்படின்னு இதுல ஒரு கேள்வி கேட்கிறார். தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான். பாத்தீங்கன்னா என்னிலிருந்து எல்லாருமே நமக்கு எது கஷ்டம், எது தாங்க முடியாது, எது நமக்கு துன்பம் தரக்கூடியது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். யாராவது வாங்க வந்துட்டு உங்க கையில கொஞ்சம் கீச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னா சின்ன கொடுத்துருவோமா? தெரியும் நமக்கு எது நமக்கு ஒரு கெடுதியான ஒரு காரியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால நம்மளுடைய தன்னுடைய உயிருக்கு எல்லாமே நேர்ந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம ஒவ்வொரு இடத்துல ஒரு தகராறு நடக்குதுன்னு வைங்களேன், தப்புன்னு அந்த இடத்துல இருந்து நம்ம ஓடிடணும். ஒருத்தர் நம்ம அடிக்க வராங்க, கம்பு கத்தியெல்லாம் தூக்கிட்டு வராங்கன்னா நாம வந்து உடனே ஓடுவோம். ஏன்னா தெரியும் அதுக்கு அடுத்தால என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நம்முடைய உடல் பாகங்களுக்கு தான் வந்து அவங்க குறி வைப்பாங்க, அதை ஊனப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அப்போ அப்படின்னு கூட நம்ம வந்து ஓடிடும். அப்போ தன்னுயிர்க்கு இன்னாமை தான் அறிவான். ஆனா அவர் கேட்கிறாரு, இதெல்லாம் தெரியுது, இதெல்லாம் வந்துட்டு நீ செய்யற, ஆனா என்கொலோ ஏன் மண்ணுயிர்க்கு இன்னா செயல்? ஏன்பா நீ வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்க, ஆனா அதே காரியம் வந்து உனக்குன்னு ஒரு ஒரு கோபம் வந்துட்டு, உனக்குன்னு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு காரியத்துல வந்து ஒருத்தரை வந்து துன்புறுத்தணும்னு சொல்லி நினைக்கும் பொழுது அவங்கள அடிக்கணும் அப்படின்னா நீ நினைச்சு செய்திய, அப்போ வந்து உனக்கு தெரியாதா? என்கோலோ மண்ணுயிர்க்கு இன்னா செயல். ஏப்போ மற்ற உயிர்களுக்கு வந்து இந்த கெடுதியை செய்யணும்? நம்மளாம் வந்து நாம வந்து நீங்க பாருங்க, எல்லாமே உலகத்துல இப்படித்தான் நடக்குது. இதை வந்து மனிதன் வந்து எப்படி வந்து இதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி இதுகளை எல்லாம் தாண்டி அவன் எப்படி வந்து திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த நிலையை வந்து அடையிறது? அது வந்து என்ன செயல் அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னாச்சுன்னா, அதுல வந்து ஒரு 10 குறள் சொல்லியிருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து நம்மளுடைய மனநிலைகள் வந்து நீங்க இதுல பார்த்தீங்கன்னா இந்த 7 குறள் போக இந்த 8வது குறள் இதெல்லாம் வந்து நாம வந்து எப்படி நடந்துக்கிறோங்கிறது, நம்முடைய மனித சுவாபங்கள் எப்படி இருக்கு, எது எப்பவுமே வந்து நம்முடைய ஈகோ அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு பாருங்க. நம்முடைய முனைப்பு, அந்த தான் இந்த அது வந்து ஒரு திரை போடும். அது வந்துட்டு பைபிள்ல வந்து ஒரு வாசகம் உண்டு தெரியுமில்ல, அது வந்து நீ வந்து உன் கண் உன் கண்ணில் உள்ள உத்தரத்தை பார்க்காமல் பிறன் கண்ணில் உள்ள தூசியை பார்க்கிறாய். தூசி தான் தெரியும், அங்க வந்துகிட்டு பெரிய உத்தரமே இருக்கும். இது வந்து நம்முடைய அமைப்பு அப்படி, மனித உடல் அமைப்பு, உணர்வு அமைப்பு, இதனுடைய இதுகள். இது வந்து இந்த இடத்துல இருக்கிறது, இதை இப்படித்தான் பார்க்குது. அதை பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து நின்று அதை பார்க்காது. அது இன்னொரு குறளையும் கூட அதை வந்து ஒன்று சொல்லுவார். அது என்ன, அது வந்து அது அப்படி அது இது வந்து ஒரு பெரிய மர்மமான காரியம். மனிதர்கள் நாம வந்து நம்முடைய கண்ணில் உள்ள உத்திரத்தை வந்து நம்ம பார்க்கறதே இல்லை. ஆனா பிறன் கண்ணுல இருக்கிற தூசியை வந்து நாம பார்த்து நாம அதை குறை சொல்லுவோம். இது ஏனோ அதாவது இதுகளுக்காகத்தாங்க இந்த உலகத்துல வந்து இவ்வளவு பெரியவர்கள் இயேசு கிறிஸ்துவோ முகமது நபியோ அல்லது மற்றவங்களோ ராமலிங்க அடிகளார்களோ இவங்கெல்லாம் வந்து இவ்வளவு விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில வந்து சொல்லி இதுகளெல்லாம் இப்படி இருங்க, இந்த மாதிரி நடங்கன்னு சொல்றாங்கன்னா இந்த ஒண்ணுக்கு தான். இவனுக்கு வந்து அது தெரியவே மாட்டேங்குது. எல்லாமே இவன் வந்து இவனுடைய முனைப்பு போனா இவன் உள்ளத்துல எழும்பக்கூடிய எண்ணங்கள் தான் பெருசா தெரியும். மற்ற எண்ணங்கள் எதுவும் தெரியாது. இப்படி இருக்கிறது இந்த காரணத்தினாலதான் அவன் வந்து அந்த தன்னுயிர்க்கு இன்னாமை தானறிவான் அப்படிங்கிறது வந்து அது அவனுக்கு தெரியுது. எங்கோலோ மண்ணுயிர்க்கு என்ன செயல், இதை வந்து நீ மற்றவங்களுக்கு வந்து இந்த இன்னா செயலை நீ செய்றிய, இது எப்படி, ஏன் இப்படி செய்யற? இதுதான் வந்து வாழ்க்கையில நாம வந்து இதை வென்று நாம வந்து இந்த மனோபாவத்தை வந்து வெல்ல வேண்டும்.
ஆக இந்த கேள்வியைத்தான் வந்து இந்த இதுல வந்து திருவள்ளுவர் கேட்கார். எவ்வளவு நம்ம அளவுல தான் இருக்கு. நம்முடைய இந்த உடல், இந்த உள்ளம், இந்த அளவுல தான் வந்து எல்லாமே இந்த உலகத்தினுடைய எல்லா பார்வைகளும் எல்லாவற்றையும் நாம வந்து பார்க்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம அளவுல தான். ஆனால் இந்த இதுல வந்து நாம அதை வந்து நம்முடைய பார்வையில பார்க்கமே ஒழிய அதை வந்து மற்றவர்களுடைய பார்வையில பிறருக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நாம் தெரியாம விட்டுறோம். இதுகள் எல்லாம் வந்து வாழ்க்கையினுடைய பல மர்மங்கள். இந்த மர்மங்களை தான் வந்து பெரியவங்க எல்லாம், திருவள்ளுவர் அப்படின்னு பெரியவங்க எல்லாருமே அதைத்தான் வந்து செய்திருக்காங்க. ஆனா கடுமையானது, கஷ்டமானது. ஏன்னா எப்பவுமே வந்து நமக்குன்னு ஒரு நீதியை வச்சுக்கிடுவோம், அடுத்தவங்களுக்குன்னு ஒரு நீதியை வைப்போம். நான் செய்யறது சரி, நீ செய்யறது தப்புன்னு தான் சொல்லி. இதுகளை எல்லாம் நாம வந்து இந்த மாதிரி வந்து இந்த மனதில் இப்படி ஏற்படக்கூடிய இதுகளை எல்லாம் நாம சிந்திச்சு, இதுகளை எல்லாம் மீறி, இதுகளை எல்லாம் தவிர்த்து நம்ம வந்து அந்த பரந்துபட்ட ஒரு சிந்தனைக்கு வரணும் அப்படின்னா அதுதான், அதுக்குத்தான் வந்து திருவள்ளுவர், அதுக்குத்தான் வந்து திருக்குறள். இதெல்லாம் வந்து நாம இதுக்கப்புறமும் அவர் சொல்றாரு பாருங்க, அதை நம்ம அடுத்தது. அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.